T N P S C combined technical service examination diploma லெவலில் geneneral studies, அதாவது பொது அறிவு பகுதியில் கேட்ட ரெண்டு திருக்குறள் கேள்விகளுக்கு book proof எதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். நூற்றி முப்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, திருக்குறளின் சிறப்பை கூறும் நூல் எதுன்னு கேட்டு ஆன்சரை வந்து குமரேச வெண்பான்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான புக் ப்ரூஃபை நம்ம பார்த்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, முனைவர் தேவிரா எழுதிய தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் நூற்றி ரெண்டாவது பக்கத்தில் சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா போன்றனவும் திருக்குறளின் சிறப்பை கூறுகின்றன என்று கொடுத்துருக்காங்க. அதாவது நண்பர்களே, நூற்றி முப்பதாவது கேள்வி வந்து தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அந்த புத்தகத்திலிருந்து கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்ததாக நூற்றி எண்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, திருப்பனந்தாள் காசிமடம் வெளியிட்ட திருக்குறள் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து திருக்குறள் உரைக்குத்துன்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பதாவது கேள்வியும் நண்பர்களே அதே புத்தகத்திலிருந்து தான் கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதே புத்தகத்தில் நூற்றி மூணாவது பக்கத்தில் திருக்குறள் உரைக்குத்து திருப்பனந்தாள் வெளியீடு ஐவரின் பழைய உரையுடன் ஆங்கில மொழிபெயர்ப்பும் சேர்த்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, tnpsc எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து தேவிராவின் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறது நல்லது. புத்தகம் வாங்க முடியாதவங்க நூலகத்தில் இந்த புத்தகம் வந்து கிடைக்கும் என்று நினைக்கிறேன். அதிலிருந்து குறிப்பெடுத்துக்கலாம்.